ஆசிரிய மாணவர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் தமிழ் முதல் பருவம் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் டேர்மில் ஒரே ஒரு பாடல் இருக்குது. அதுக்கப்புறம் தேர்ட் டேர்மில் கொஞ்சம் இருக்குது. செகண்ட் டேர்மில் எதுவுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இல்லை. ஸோ அங்கே நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது தேவையோ அதை எல்லாத்தையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லை அதிகம். ஃபஸ்ட் டேர்மில் ஒரே ஒரு பாடல் மட்டும்தான். பாருங்கள், அதோ பாராய், அதோ பாராய் என்ற பாடல் யார் எழுதியதுன்னு பார்த்தீங்கன்னா அழவள்ளியப்பா. ஒரு ஒரு குழந்தை கவிஞர்னு சொல்லுவாங்க. குழந்தை தொடக்க கல்வி அந்த மாணவர்களுக்கு நிறைய பாடல்களை பாடியிருக்காங்க. அதோ பாராய் பார்த்தீங்கன்னா அழவள்ளியப்பா எழுதியது. பாருங்கள், குதித்து குதித்து ஓடும் குதிரை அதோ பாராய், அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய், பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய், நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய், தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய், துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். இப்போ பாருங்களா, இதில் நம்ம இப்போ ஈஸியாக எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்? பாராய், பா ஃபுல்லாக பாராயின்னு முடியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வா கடைசியில் வாராய். அப்போ துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய் அப்படின்னு முடியுது. அப்போ பாராய் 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 வாராய்ன்னு முடியுது. ஸோ இது அழவள்ளியப்பா எழுதிய பாடல். ஓகேவா? தலைப்பே பாருங்கள், அதோ பாராய். ஓகேவா? இது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இந்த ஒரு பாடல் மட்டும்தான். அடுத்து பாருங்கள், செகண்ட் டேர்மில் ஒன்றுமே இல்லை, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒன்றுமே இல்லை. அடுத்தது தேர்ட் டேர்மு. ஸோ அதில் பார்ப்போம். அடுத்தது பாருங்கள், தேர்ட் டேர்ம்லேயும் அழவள்ளியப்பா, அழவள்ளியப்பானுடைய ஒரு பாடல் கண்ணாடி என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஒன்று பார்த்தோம், அழவள்ளியப்பானுடைய பாடல்கள்.
அடுத்து இங்கே ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. மெத்த மெத்த கண்ணாடி வீட்டில் என்னிடம் இருக்குது, நித்தம் நித்தம் அதன் முன்னால் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்துடுவேன். எப்படி எப்படி செய்தாலும் எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே. நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்துடுமே. ஓகே, இதில் என்ன ஒரு மெசேஜ் சொல்ல வர்றாருன்னா, நம்ம நன்மை செய்தால் நம்மளுக்கு நன்மையே வந்து சேரும் அப்படின்றார். ஓகே, மெத்த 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 பெரிய கண்ணாடி வீட்டில் நம்மிடம் இருக்கிறது, நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகே பார்த்துடுவேன். எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே. நன்மை செய்தால் நன்மைதான், நன்மை செய்தால் நன்மை நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்துடுமே. அழவள்ளியப்பாவுடைய பாடல். ஓகேவா? சரி, அடுத்தது பாருங்கள். நம்ம நிறைய பாடல்கள் கொடுத்துருந்தாலும் நம்ம நூல் ஆசிரியர் பேர் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அதை மட்டும் பார்த்துக்குவோம், மற்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள். அடுத்தது ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பனுடைய ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன என்ன வண்ணம் வேண்டும். ஓகேங்களா? இதில் பற்றி பார்த்தீங்கன்னா கலரை பற்றியெல்லாம் கொடுத்துருக்காங்க. வெள்ளை வண்ணம் வேண்டுமா? ஓகே, வெள்ளை வண்ணம் வண்ணம் வேணுமா அம்மா, வெண்ணெய் கொஞ்சம் அள்ளிக்கோ. கருப்பு வண்ணம் வேணுமா அம்மா, காக்கை கொஞ்சிடம் வாங்கிக்கோ. பச்சை வண்ணம் வேணுமா அம்மா, கிளியை கண்டு பேசிக்கோ. நீல வண்ணம் வேணுமா அம்மா, நீயே கடலை பார்த்துக்கோ. சிவப்பு வண்ணம் வேணுமா அம்மா, செ செந்தாமரையை கேட்டுப்பார். மஞ்சள் வண்ணம் வேணுமா அம்மா, வான நிலவை தொட்டுக்கோ. எல்லா வண்ணமும் வேணுமா அம்மா, எண்ணெய் இடுப்பில் எடுத்துக்கோ. ஓகேங்களா? ஸோ இது வெள்ளை பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் வெள்ளை, அடுத்தது கருப்பு, பச்சை, நீலம், சிவப்பு, மஞ்சள், அடுத்து எல்லா வண்ணம். ஸோ கலர்னு வந்தாவே ஈரோடு தமிழன்பன். ஓகேவா? ஸோ ஈரோடு தமிழன்பன் எழுதியது என்ன வண்ணம் வேண்டும் என்ற தலைப்பில் இங்கே கொடுத்துருக்காங்க பாடல். அவர் எழுதிய தலைப்பு கிடையாது, புத்தகத்தில் இதுக்கு ஒரு இந்த இந்த பாடலுக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க, என்ன வண்ணம் வேண்டும். ஓகே, அவர் அவர் கூட இந்த தலைப்பை கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் இது இது புத்தகத்தினுடைய பேர் கிடையாது, இங்கே ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது பாருங்கள்.
இந்த இதில் பாருங்களேன், இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவ்வம்னு கொடுத்துருக்காங்க பாருங்களா. ஸோ இது ஒரு முக்கியமான வார்த்தை. பவ்வம்னா கடலை குறி குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இது, பவ்வம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மவ்வல் என்பது பூவுடைய பெயர். ஸோ இதை மட்டும் நம்ம பார்த்தோம். பவ்வம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பவ்வம்னா கடல். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், முக்கியமானது இளையோர் ஆத்திச்சூடி. இளையோர் ஆத்திச்சூடி இதை யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? நம்ம புதிய ஆத்திச்சூடி ஒன்று கொடுத்துருப்பாங்க. புதிய ஆத்திச்சூடி பாரதியார் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி இங்கே இளையோர் ஆத்திச்சூடினா பாரதிதாசன் கொடுத்துருக்காங்க. இளையோர் ஆத்திச்சூடி பாரதிதாசன். ஓகேங்களா? இதில் இளையோர் ஆத்திச்சூடியில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஒன்று, ஒற்றுமை வெல்லும்ன்றாங்க. ஒற்றுமையாக இருந்தால் ஒரு விஷயத்தில் சாதிக்கலாம் அப்படின்றாங்க. அடுத்தது கல்வி கற்கண்டுன்றாங்க. கல்வி கற்கண்டு. அடுத்தது எதையும் ஊன்றிப்பார். ஓகேங்களா? எதையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆழமாக கூர்ந்து கவனின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதையும் ஊன்றிப்பார். ஓகேங்களா? கூர்மையான பார்வை தேவைன்னு அர்த்தம். எதையும் ஊன்றிப்பார். அதுக்கப்புறம் அடுத்தது மற்றவர்களுக்கு உதவி செய். மற்றவர்களுக்கு உதவி செய். அடுத்தது சமமே அனைவரும். ஓகேவா? சமமே அனைவரும். அப்போ இதெல்லாம் அந்த வரியெல்லாம் பார்த்துங்க. ஒற்றுமை வெல்லும், கல்வி கற்கண்டு, எதையும் ஊன்றிப்பார், மற்றவர்களுக்கு உதவி செய், சமமே அனைவரும். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், வண்டி பார்த்து நட, வண்டி பார்த்து நட, தைப்பொங்கல் இனிது, பூச்செடி வளர்த்துடு, வேர்க்க விளையாடு. அடுத்து வெள்ள Tamil பயில். வெள்ள Tamil பயில், ஜெயிக்கிறதுக்கு Tamil படிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். என்ன ஆத்திச்சூடின்னு பார்த்தீங்கன்னா இளையோர் ஆத்திச்சூடி. நீங்கள் திரும்ப அந்த வரியை பாருங்கள். இளையோர் ஆத்திச்சூடி, பாரதிதாசன். ஒற்றுமையே வெல்லும், கல்வி கற்கண்டு, எதையும் ஊன்றிப்பார், மற்றவர்களுக்கு உதவி செய், சமமே அனைவரும், வண்டி பார்த்து நட, தைப்பொங்கல் இனிது, பூச்செடி வளர்த்துடு, வேர்க்க விளையாடு, வெள்ள Tamil பயில். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் மூணு டைமும் பார்த்துட்டோம். ஸோ அடுத்து நம்ம செகண்ட் டைமில் Tamil அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.